கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் மட்டக்களப்பு மாவட்ட கலை இலக்கிய செயற்பாட்டாளர்களுக்காக நடாத்திய செயலமர்வு இன்று சனிக்கிழமை 15/2/2025 கல்லடி கடற்கரையில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் சரவணமுத்து நவநீதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் கிழக்கு மாகாண விவசாய அமைச்சர் கிருஷ்ணபிள்ளை துரைராஜசிங்கம் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். காலை 9:30 மணிக்கு ஆரம்பமான இந்நிகழ்வு மாலை 4 மணி வரை இடம்பெற்றது. இதன்போது கலைஞர் அறிமுகம், குழு செயற்பாடு மற்றும் கலைஞர்களின் ஆற்றல்கள் என நிகழ்வு வகைப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கலாசார உத்தியோகத்தர்கள் மற்றும் தமிழ் முஸ்லிம் கலைஞர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உங்களுடைய இலக்கிய கலை செயற்பாடுகளிலே மிக நீண்ட கால அனுபவங்கள், மிக காத்திரமான அறிவு தேடல்கள், பல்வேறு அனுபவங்களை உள்வாங்கிக் கொண்டு அல்லது பல்வேறு கலைகளை நீங்கள் ஆற்றுகை செய்தவர்கள். ஆகவே நீங்கள் உங்களுக்குள்ளே முதல் நாங்கள் யார் என்பதை இனங்காண வேண்டும் என்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். மாகாண மட்டத்திலே மாகாணத்தில் இருக்கின்ற சகல கலைஞர்களையும் ஒன்றிணைத்து இவ்வாறான நிகழ்வை நடாத்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டு கடந்த வருடத்துக்கு முந்தைய வருடம் நாங்கள் இதே போன்று ஓந்தாட்சி மடத்திலே ஒரு நிகழ்வை நடாத்தி இருந்தோம். பின்னர் அதுக்கு அடுத்தடுத்த வருடங்களை நடாத்த முடியாமல் போயிட்டது. என்றால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி உங்கள் அனைவருக்கும் தெரியும். எங்களுக்கு அதை கைகூடாமல் போய்விட்டது. இருந்தாலும் மாவட்ட மட்டத்திலாவது இந்த கலைஞர்களை தங்களுக்குள்ளே ஒரு அறிமுகத்தையும் தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைய தினம் நாங்கள் 200க்கு மேற்பட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற சகல கலை இலக்கிய செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற கலைஞர்களை அழைத்திருக்கிறோம்.
இடம் உனக்கில்லை மனிதா, மனிதா இடமில்லை மனிதா. இரவல், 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 எல்லாமே இரவல், இரவல்.
ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு அழைத்துச் செல்லும் ஆவி எங்கே? ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு அழைத்துச் செல்லும் ஆவி எங்கே? அத்தனை சுகங்களையும் பூட்டி வைத்த சாவி எங்கே? அத்தனை சுகங்களையும் பூட்டி வைத்த சாவி எங்கே? நீயும் இரவல், நானும் இரவல், நீயும் இரவல், நானும் இரவல், நிலைப்பதிங்கே பொய் பொய்யே. வெள்ளளவிலும் வெள்ளளவிலும் இங்கொரு இடம் உனக்கில்லை மனிதா, மனிதா இடமில்லை மனிதா. இரவல்.
மத்தளம் தல்லாரி கொட்டுவார் விழிக்கு விருந்தாகுமே நாடகங்கள் நடனமும் மேடையிலே இனிய பாடல்கள் காதில் தேனாக வந்து பாயுமே. விழிக்கு விருந்தாகுமே நாடகங்கள் நடனமும் மேடையிலே இனிய பாடல்கள் காதில் தேனாக வந்து பாயுமே. பாடமீன்கள் பாயுமே.
முலக்காட்டில் நான் எழுதின ஒரு கூத்து புத்தகம், அதில் உள்ள தென்மொழி கூத்து, இறைவனா புலவனா அந்த கூத்து அரங்கேற்றத்தில் அங்கே ஒவ்வொரு வருஷமும் பல கூத்துக்கள் செய்து கொண்டு வராங்க. கூத்தை பற்றி நான் நியாயமாக பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். ஐயோ, நாங்கள் ஆலயம் வழியில் தொடர்ந்து நாங்கள் அந்த நேரத்தை இந்த பிரச்சனைக்கு முதல் கூத்தாடி கொண்டு வந்த உங்களோட தம்பி சேகர் கூட பெண் பார்க்கறதுக்கு ஆடினார். இப்படி பல நாடு நாட்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து
ஆகிய ரஞ்சிதமே நீங்கள் ஒன்பது பெண்களும் வாருங்கடி. பிம்மிப்பான இந்த மூலையாளே நீங்கள் வேடிக்கையாகவே எல்லோரும். பிம்மிப்பான இந்த மூலையாளே நீங்கள் வேடிக்கையாகவே.